Taste the daily. Da, da, da. Taste the milky mist ice cream. Milky mist ice creams. ஒரு நல்லதை கெட்டதாகவும் கெட்டதும் நல்லதாகவும் நல்லவங்கள கெட்டவங்க மாதிரியும் கெட்டவங்களை நல்லவங்க மாதிரி இந்த மாதிரி பொறணி பேசி ப்ரொஜெக்ட் பண்ணுறதெல்லாம் இந்த மீடியா சோஷியல் மீடியாவெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா நீங்கள் எல்லாமே பாருங்கள் நீங்கள் எல்லாமே படிங்க பட் இந்த ஒரு சில அரசியல் கட்சிகள் செய்கிற இந்த பொய்யான பிரச்சாரங்களை எல்லாம் நம்பாமல் எது கரெக்டு எது தப்பு எது உண்மை பொய்யன் இதை அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு விசாலமான ஒரு உலக பார்வை உங்களால் வளர்த்துக்க முடியும் அது வந்துட்டாலே நடந்து முடிஞ்ச பத்தாவது மற்றும் பன்னெண்டாவது தேர்வில் சாதனை படித்த என்னுடைய தம்பி தங்கைகளுக்கும் இன்றைக்கி வந்து பெருமையோடு வந்திருக்கிற அவங்களுடைய பெற்றோர்களுக்கும் இந்த ஃபங்க்ஷன் இவ்வளோ சிறப்பாக நடக்க காரணமாக இருக்கிற என்னுடைய பொதுச் செயலாளர் மிஸ்டர் ஆனந்த் அவர்களுக்கும் மிஸ்டர் ராஜேந்திரன் அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்களுக்கும் ஏன்னா நீங்கள் தான் இரவு பகல்லாம் பார்க்காம இந்த ஏற்பாடுகள்லாம் இவ்வளோ சிறப்பாக செஞ்சு முடிச்சிருக்கீங்க மற்றும் என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய நண்பா நண்பர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள் மீண்டும் ஒரு முறை எதிர்கால தமிழகத்தின் இளம் மாணவ மாணவிகளான உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி அதாவது இந்த ஒரு ஒரு பாசிட்டிவ் பவர் இருக்கிறவங்களை பார்க்கும் போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக ஒரு கெமிஸ்ட்ரி ஒன்று ஒர்க் அவுட் ஆகும்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல அது இன்னைக்கு காலையிலேருந்து எனக்கு பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிட்டு இருக்கு எல்லா உங்கள் எல்லாரையும் முகத்தை பார்த்ததிலிருந்து ஸோ மைடியர் குட்டி அதில் எவ்வளோ டிமாண்ட் இருக்கு அப்படின்றதும் இல்லையா சத்துவம் பொறியியல் மட்டும்தான் நல்ல ஃபீல்டுன்னு சொல்ல முடியாது இன்னும் சொல்லப்போனால் நம்ம தமிழ்நாட்டு ஒரு நல்லதை கெட்டதாகவும் கெட்டதும் நல்லதாகவும் நல்லவங்களை கெட்டவங்க மாறியும் கெட்டவங்களை நல்லவங்க மாதிரி இந்த மாதிரி பொறிணி பேசி ப்ரொஜெக்ட் பண்ணுறதெல்லாம் இந்த மீடியா சோஷியல் மீடியாவிலலாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா நீங்கள் எல்லாமே பாருங்கள் நீங்கள் எல்லாமே படிங்க பட் எது உண்மை பொய்ன்னு மட்டும் அனலைஸ் பண்ண மட்டும் கற்றுக்கங்க அப்போ தான் இங்கே உண்மையிலே நம்ம நாட்டில் என்ன பிரச்சனை நாட்டோட மக்களுக்கு என்ன பிரச்சனை இந்த சமூக தீமைகள் பற்றிலாம் உங்களுக்கு தெரிய வரும் அது தெரிஞ்சுக்கிட்டாலே இந்த ஒரு சில அரசியல் கட்சிகள் செய்கிற இந்த பொய்யான பிரச்சாரங்களை எல்லாம் நம்பாமல் எது கரெக்டு எது தப்பு எது உண்மை பொய்ன்னு இது அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு விசாலமான ஒரு உலக பார்வை உங்களால் வளர்த்துக்க முடியும் அது வந்துட்டாலே அதை விட ஒரு சிறந்த அரசியல் வேறு எதுவுமே இருக்க முடியாதுங்க அதை விட நம்ம நாட்டோட வளர்ச்சிக்கு நீங்கள் செய்ய போகிற அந்த பங்களிப்பு வேறு எதுவுமே இருக்க முடியாது ஃபைனலாக ஒரே ஒரு சின்ன விஷயம் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப் ஆட்ஸ் ஃப்ராக்ரன்ஸ் டு லைஃப் அதில் எந்த மாற்று மாற்று கருத்துமே கிடையாது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பேரண்ட்ஸுக்கு அடுத்தபடியாக இன்னும் சொல்லப்போனால் பேரண்ட்ஸை விட அதிகமாக நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை ஏற்படும் அதனால் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்க நீங்கள் கேட்கலாம் நட்புன்றது அதுவாக அமையிறது தானே நாம் எப்படி சூஸ் பண்ண முடியும்னு அது ஒரு விதத்தில் கரெக்டு தான் அதனால் நான் கொஞ்சம் வேறு மாதிரி சொல்கிறேன் இப்போது உங்களுடைய இந்த நட்பு வட்டாரத்தில் இப்போ ஏதோ ஒரு விஷயம் தப்பா இருக்கு அப்படின்னா இப்போ அதில் சில பேர் இந்த தவறான பழக்கங்களில் ஈடுபட்டு முடிஞ்சால் முடிஞ்சா அவங்கள நல்வழிப்படுத்த பாருங்க இந்த தவறான பழக்கங்களில் மட்டும் ஈடுபடாதீங்க ஈடுபடக்கூடாது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் உங்களோட அடையாளத்தை எக்காரணத்து கொண்டும் இழந்துடாதீங்க டோன்ட் லூஸ் யுவர் ஐடென்டிட்டி அட் எனி காஸ்ட் இது நான் ஏன் இவ்வளோ வலியுறுத்தி சொல்கிறேன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இந்த போதை பொருட்களுடைய இந்த பயன்பாடு அதெல்லாம் வந்து முக்கியமாக யங்ஸ்டர்ஸ் மத்தியில் ரொம்பவே அதிகமாயிருச்சு ஒரு என்ற முறையில் ஒரு அரசியல் இயக்கத்துக்கு தலைவர் என்ற முறையில் எனக்குமே ரொம்ப அச்சமாக தான் இருக்குது சொல்லலாம் இப்போ வந்து இந்த போதை பொருட்கள்லாம் இந்த இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது அரசோட கடமை இதெல்லாம் வந்து யங்ஸ்டர்ஸை இதிலேருந்து காப்பாத்துறதெல்லாம் அரசுங்களோட கடமை இப்போ ஆளு அரசு அதெல்லாம் தவற விட்டுட்டாங்க அப்படின்றத பற்றிலாம் நான் இங்கே பேச வரல அதுக்கான மேடையும் இது இல்லை நான் என்ன சொல்ல வரேன்னா சில நேரத்தில் அரசாங்கத்தை விட நம்ம லைஃப்பை நம்ம தான் பார்த்துக்கணும் நம்மளுடைய சேஃப்டியை நம்ம தான் பாத்துக்கணும் உங்களுடைய செல்ஃப் கண்ட்ரோல் உங்களுடைய செல்ஃப் டிசிப்ளின் அதை மட்டுமே வளர்த்துக்கோங்க ஒரே ஒரு வாட்டி நோ பண்றீங்களா டெம்பரரி பிளஷர் சே நோ டு ட்ரக்ஸ் ஒரே ஒரு வாட்டி ப்ளீஸ் நோ டு ட்ரக்ஸ் தேங்க்யூ இந்த உறுதிமொழியை நீங்கள் எல்லாரும் எடுக்கணுன்ட்டு ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன் மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை இந்த இந்த தேர்வில் தேர்ச்சி பெற முடியாதவங்க நினச்ச மாதிரி மார்க்ஸ் எடுக்க முடியாதவங்க ஒன்றும் லைஃப்பில் எதுவும் டிசப்பாயிண்ட் ஆடாதீங்க வெற்றி தோல்வி ரெண்டுமே ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணி போக கற்றுக்கிட்டாலே போதும் தோல்வி நம்மக்கிட்ட வர்றதுக்கே பயப்படும் சக்ஸஸ் இஸ் நெவர் எண்டிங் ஃபெயிலியர் இஸ் நெவர் ஃபைனல் ஸோ இது மட்டும் புரிஞ்சுக்கோங்க நான் மூணாம் தேதி மீட் பண்ண போகிற அந்த செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்கும் சேர்த்து தான் இன்னைக்கு வந்து நான் பேசுகிறேன் ஏன்னா மறுபடியும் இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணி அவங்கள நான் போர் அடிக்க விரும்பலை ஏன்னா ஜென்ரலாகவே தெரியும் அட்வைஸ் பண்ணவங்க எல்லாருக்கும் பிடிக்காதுன்னு taste the milky mist ice cream milky mist ice creams